நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் திரைப்படம் வந்து இப்போ ஜப்பானில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகிருக்கு ஜப்பானிய லாங்குவேஜில். நேற்று முன்தினம், அதாவது செப்டம்பர் 5ஆம் தேதி தான் வேட்டையன் படத்தை வந்து ஜப்பானில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜப்பான் தலைவரோட ரசிகர்களை பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே எந்த அளவுக்கு எல்லாரும் வெறித்தனமாக இருக்காங்களோ அதே போல் தான் ஜப்பான்லேயும் தலைவர் மேலே வெறித்தனமான அன்பு கொண்ட ரசிகர்கள்லாம் ஏகப்பட்டவங்க இருக்காங்க. ஸோ வேட்டையன் படத்தோட ரிலீஸை ஜப்பானில் பிரம்மாண்டமாக கொண்டாடி இருக்காங்க. இந்த மாதிரி இன்னொரு நாட்டில் அவங்க லாங்குவேஜ்லேயே ஃபேன்ஸுக்காக இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகி ஒரு வருடம் 2 வருடம் ஆனாலும் கூட மறுபடியும் ரிலீஸ் பண்ணி அவங்க லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் Superstar Rajinikanth அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. ஏன்னா தலைவருக்கு மட்டும்தான் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர் பட்டாளம் இருக்காங்க.